திருச்சிற்றம்பலம். அருள்மிகு காமாட்சியம்மன் உடனுறை கைலாசநாதப் பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணி என் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே அரியலூர் வட்டம் பொய்யாத நல்லூர் அருள்மிகு காமாட்சியம்மனருடன் உடனுரை கைலாசநாத பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நற்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். தூயாடை உடுத்துகின்றோம். நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்து கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து ஏறது ஏறிய எம்பெருமான் இந்த மாறிலா கதவின் பிணி நீக்குமே என திருவாயில் திறந்து அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்தரும் கைலாசநாதப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி ஓசையுடன் திருமஞ்சனம். மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப்பொடிகள் ஆனைந்து ஐயமுதம். ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். நெய், பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்தரும் கைலாசநாத பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னாய் இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயித்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்துரினும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் பன்மழுதை விழுத்து சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு கைலாசநாதப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்கி உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் மூன்றாம் திருமுறை அறுபதாவது பதிகம். தலம் திருவக்கரை. சந்திரசேகரனே அருளா என்று தன் விசும்பில் இந்திரனும் முதலாயமையோர்கள் எழுந்து இறைஞ்ச அந்தார மூவையிலும் மணலாய் விழ ஓரம்பினால் மந்தாரம் மேருவில்லா வளைத்தானிடம் வக்கரையே. நெய்ய நீ சூளமோடு நிறைவின் மழுவும் மரவும் கைய நீ கொள்கையினான் கனல் மேவிய ஆடலினான் மெய்ய நீ வெண்பொடியான் விரிகோவன ஆடையின் மேல் மையனி மாமிடற்றானுரையும் இடம் வக்கரையே.
தன்புணலும் அறவும் சடைமேலுடையான் பிறைதோய் வன்பொழில் சூழ்ந்து அழகாரிரை வன் உறைவக்கரையை சம்பையர்தம் தலைவன் தன்ன தமிழ் ஞான சம்பந்தன் சொன்ன பண்புனை பாடல் வல்லார் அவர் தம்பினை பற்றருமே. திருவாசகம் அற்புதப்பத்து. மாடும் சுற்றமும் சுற் மற்றுல போகமும் மங்கையர் தம்மோடும் கூடி அங்குல குணங்களால் ஏறுண்டு குளவியே திரிவேனை வீடு தந்து எந்தன் வெண்தொழில் விட்டிட மென்மலர்கழல் காட்டி ஆடுவித்து எனது அகம் புகுந்து ஆண்டதோர் அற்புதம் அறியேனே. திரு தொண்டர் புராணம். வெங்கட்களிற்றின் மிசை நின்றும் இழிஞ்சி வேரித்து தொங்கல் சுடர் மாலைகள் சூழ் முடிசூடு சாலை அங்கன்கொடு புக்கரி ஆசனத்து ஏற்றி ஒற்றை திங்கட்குடைக்கீழ் உரிமைச் செயல் சூழ்ந்து செய்வார். சிவஞான போதம் பாச இலக்கணம். விளம்பிய உள்ளத்து மெய் வாய் கண் மூக்கு அளந்தறிந்தறியா ஆங்கவை போல தாம் தம் உணர்வின் தமியருள் காந்தங்கண்டவசாசத்தவையே. வைராக்கிய சதகம். தோன்றாமல் முனிந்தொரு தாய்வையின் தோன்றுபாலர் ஈன்றால் தமை தம்மின் வேறாக் கொடிகழ்ந்தவாவோல் பூன்றா ஒரு நீ அருளால் புனைமேனி எல்லாம் யான்தான் பல தெய்வம் எனக் கொடிகழ்ந்தவாறே. வாழ்க அந்த நேர்வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதுட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை சூழ வலம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்தருமன்னை காமாட்சி அம்மையுடனமர் கைலாசநாத பெருமான் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம். நம சிவாய சிவாய நமவோம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெலாம் என ஓதித்துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.